நம்ம பால் இல்லைன்னா காஃபி இல்லை, காஃபி இல்லைன்னா ஹோட்டல் இல்லை, ஹோட்டல் இல்லைன்னா ஊர் ஜனங்களுக்கு பொழப்பு இல்லை. நம்ம பால் எவ்வளவு சீக்கிரம் விநியோகம் ஆகுதோ அவ்வளவு சீக்கிரம் ஊர்ல வேலை நடக்கும். இது பாரு, இது வெறும் வியாபாரம் இல்லை, அசல் நாட்டு சேவை.
நாட்டு சேவை அப்புறம், முதல்ல நம்ம வீட்டு சேவையை கவனிங்க. ஆமா, பையன் எப்போ வருவான்?
பையன் நான் ஊருக்கா போயிருக்கான், கடுதாசி எழுதி வரவழைக்க. அவன் தான் மாமியார் வீட்டுல கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கானே, நானும் தான் நாளை எண்ணிக்கிட்டு இருக்கேன். பையன் இன்னும் 2 மாசத்துல வந்துடுவான்.
இந்த ஐயா, அவன் வர்றதுக்குள்ள சுப்பம்மா மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா?
அது எப்படி ஆகும்? நான் இல்ல வர்ற சம்பந்தத்தை நான் வாசல்ல இருந்து திருப்பி அனுப்ப.
அதை கெடுக்கிறதுல என்ன லாபம்? நம்ம பையனுக்கு முடிக்கிறத விட்டுட்டு.
அதுக்கு தாண்டி இந்த திட்டம் யாரையும் வர விடாம தடுத்துட்டா வேற விதி இல்லாம நம்ம பையனுக்கே கொடுத்துருவாங்க. எதுக்கும் நீ ஏன் அவன்கிட்ட கொஞ்சம் நல்ல விதமா நடந்துக்க.
நான் செத்தாலும் சரி அவன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன். என் பையனுக்கு கல்யாணம் ஆக வரைக்கும் அவன் வீட்டு வாசப்படி கூட மிதிக்க மாட்டேன்.
அதுக்கிட்டும் எந்த அளவு பால்ல தண்ணி கலந்த அவன் ஒரே ஒப்பாரி வைக்கிறான்.
தண்ணியா? எவன் சொன்னவன் பல்ல உடைச்சிருவேன்.
நான் இல்லடி ஹோட்டல்காரன் சொல்றான் அப்படின்னா. துட்டு கொடு, துட்டு கொடு.
37 பைசா.
என்ன 37?
ஆமா,
வணக்கம் சார்.
வாங்கோ.
நீங்க ஒரு பேப்பர் தோசை
ஏ, யாரா பார்சல் பாக்குறது?
சீமாச்சோ வாயா குப்பிடு வா.
இந்த ஐயா பாலு.
பாலா? ஏயா இதையா பாலுங்கிற? பாலுக்கும் தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாம ஒரே முட்டை இவ்வளவு ஊத்தி இருக்கிறியா?
எருமை தவிடு போட்டு காலம் தண்ணி முக்கால் மாடிக்குது.
என்கிட்ட ஏன் சொல்ற? முதலாளி கிட்ட சொல்றேன் வாயா.
அட இது என்ன பிரமாதமா முதலாளி முதலாளிங்கிற, நீயும் பால்ல தண்ணி தானே கலக்க போற. அந்த வேலையை நானே செய்துட்டு வந்துட்டேன்.
ஏயா உனக்கு பணம் வேண்டாமா?
ஏய்யா
நீயும் செலவு தானே பண்ண போற, அந்த செலவு நானே பண்றேன்.
பாரியா, இப்ப எல்லாத்துக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. என்ன இருந்தாலும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
ஆய், அப்படி வா வலிக்கு.
ஏய் சங்கரா, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கணும். ஒரு கால் டசன் ரோஸ்ட் போடு பாப்பா. நெய் ரோஸ்டா இருக்கணும். சும்மா வெங்காயத்தை அள்ளி போடணும். இன்னைக்கு மஜாவா இருக்கணும். ஆட போ பையனா, நிறையா போடுவியா?
கேள்விக்குறி மீச 40 பைசா. தள்ளி வச்சுக்க.
ஏய், என்ன திமிரா?
என்னது திமிர் இல்லையா இட்லியா?
திமிரான்னு கேட்டேன். தெரியுது, இப்படிதான் சப்ளை பண்றதா?
எனக்கு இவ்வளவுதான் தெரியும். திங்கிறதுனா தின்னு, வெளியே போயா.
சும்மா தரலையா, காசை வீசுறேன்.
நானும் சும்மா தரலையா, இட்லியை வீசுறேன். சில்கு ஜிப்பா குடும்பம் 25 நயா பைசே. உண்மையா சொல்ற?
ஓய் ஐயர், உம்ம கடை சாம்பார் ஊருக்கு வச்சு கணக்கு தீர்த்து வெளியே அனுப்போம்.
ஏ தப்பல, என்னடா செஞ்சுன்றீங்க?
அண்ணா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா இருங்க. என்னையா சொல்ற?
என்னடா சொல்ற?
என் மேல என்ன சார் தப்பு? கண்டவெல்லாம் உள்ள வந்துட்டு என்னால மாரடிக்க முடியல.
டேய் தப்பல, இப்படி கஸ்டமர்களோட சண்டை பிடிச்சா கஸ்டமர்களா நம்ம ஹோட்டலுக்கு வருவாளா?
அவளா எங்க சார் வரா? நான் போய் எல்லாத்தையும் அழைச்சின்னு வந்து சப்ளை பண்றேன்.
டேய் அபிஷ்டு, கஸ்டமர்கள்ட்ட அடக்கமா பவ்யமா நடந்து கொண்டுண்டா.
அடக்கமா பவ்யமா நீங்க நடங்க, போய் சர்வ் பண்ணுங்க, என்னால முடியாது.
ஏண்டா என்கிட்டயே நீ எழுத்து பேசுறியா? நீ போட வேலையை விட்டு வெளில போ.
யாரு நீங்க? யாரு என்ன வேலை விட்டு போய் சொல்றதுக்கு? போங்க, போய் யூனியன்ல போய் சொல்லுங்க போங்க.
இதே அபிஷ்டு, யூனியனை பத்தி என்கிட்டயே நீ சொல்ல ஆரம்பிச்சுட்டியா? டேய் யூனியனை பத்தி எனக்கு தெரியும்டா. டேய் சின்னையா, இவனை பக்கெட்ல தூக்கி போட்டு வெளில கொண்ட கொட்டுறான்.
இருடா, அவன் என்ன சொல்றது, நானே போறேன். நான் எங்கதான் 3 நாளைக்கு மேல தங்கி இருக்கிறேன். இதை பாருங்க, இது வெறும் இட்லி வெறும் தோசையும் வச்சிருக்கேன். இதுல சட்னி அதுல சாம்பாரும் ஊத்தம்.
சாமி, மாட்டுக்கு தவிடு வாங்கினேன், ஒரு 10 ரூபா கொடு.
பணமா என்கிட்ட இல்லையே.
பாலை வாங்கிக்கிட்டு மாட்டுக்கு தவிடு வாங்க பணம் கட்டா இல்லைங்கிறிய.
பாலை ஊத்துனதுக்கு தான் மூக்க பிடிக்க ஹோட்டல்ல நல்லா தின்னுட்டியே. கணக்கு இருக்கு, பாக்கி நீ எனக்கு தரணும்.
கணக்க கடைசியில பாத்துக்குவோம். இப்போ ஒரு 5 ஒதுக்க.
5 ஒதுக்க முடியாது, 10 ஒதுக்க முடியாது. முதல்ல உன் வகுத்த குறை எரும வயல் நிறை.
ஏமா பணம் கட்டா வேதாந்தம் பேசுறீங்க சாமி, பேப்பரே பார்க்கலையே.
இதாவது காசா இல்ல ஓசியா?
ரயிலில் மோதி ஒரு வாலிபன் இறந்தான். பின்னர் ரயிலா இறக்கும்? இது ஒரு அதிசயமா? விஷம் குடித்து புருஷன் மனைவி பிள்ளைகள் நால்வருடன் இறந்தனர். தொலையட்டும், ஜனத்தொகையாவது குறையும். லாரி கவிழ்ந்து டிரைவர் மரணம். கண்ணு மூஞ்சி தெரியாம ஓட்டினா இப்படித்தான். ஆகாய விமானம் எரிந்து 60 பேர் பலியானார்கள். எல்லாம் ஒரே சாவு சமாச்சாரம் தான். இத காசு கொடுத்து வாங்கணுமா?
சரோஜா காஃபி குடுத்தியா?
தூங்குது சின்னம்மா.
தூங்கட்டும் தூங்கட்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, குழந்தை எழுந்திருச்சதை என்ன தேய்ச்சி விடு.
நீங்களே சொல்லுங்க சின்னம்மா, என் மேல எரிஞ்சு விழுந்துருவா.
சொல்ற விதமா சொன்னா ஏன் எரிஞ்சு விடுகிறான்? நீ எதுக்கு தான் நாய்க்கு? அது சரி, நீ என்ன பலாரம் போட்டுக்க?
உப்புமா செஞ்சிருக்கேன்.
செஞ்சிருப்பேன். ஏன்னா சிரமம் இல்லாத வேலை பாரு. குழந்தைக்கு வடைன்னா எவ்வளவு பிரியம், அதனால செய்யக்கூடாது.
இப்ப செஞ்சு கொடுக்குறேன் சின்னம்மா.
பாப்பா சீக்கிரம் செய். உனக்கு என்னய்யா மகாராஜ சக்கரத்தி பொண்ணு என் தலையில கட்டிட்டு சொர்க்கத்துல போய் நிம்மதியா இருக்கிற. குடும்ப பாரத்தை தாங்க முடியாம நான் ஊரு குறைஞ்சுகிட்டு இருக்கிறேன்.
தங்கச்சியம்மா, தங்கச்சியம்மா, சாவு சாவு சாவு. பத்திரிகையெல்லாம் ஒரே சாவு. கல்யாண சமாச்சாரமா நல்ல எடுத்து நாள் எழுதக்கூடாது. ஆமா, நம்ம சரோஜாவுக்கு மணமகன் தேவைன்னு விளம்பரம் பண்ணுவோமா?
பத்திரிக்கை இல்லையா? வேற விதி இல்லைன்னா
என்ன செய்யலாம் சொல்லு? இனிமே நம்மால அலைய முடியாது. நானும் ஏறாத வீடு இல்லை, இறங்காதபடி இல்லை. சுத்து பக்கத்து கிராமம் எல்லாம் சுத்தியாச்சு. தங்கச்சிம்மா, நமக்கு இவ்வளவு நல்ல பேர் இருக்குதுன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சுப்பம்மா சம்பந்தம்னா எல்லாரும் பயந்து கையெழுத்து கும்பிடுறாங்க. அது மட்டுமா, நம்ம அத்தானுக்கு மருந்து வச்சு நீ கொன்னுட்டேன்னு என்னையே நேர்ல கேக்குறாங்க. உன்னை பத்தி எதிர்பிரச்சாரம் நடக்கிறோமோ.
எவனுக்கு போராத காலமோ?
வேற யாரு, எல்லாம் நம்ம லட்சுமி தான். அக்கம் பக்கத்துல அள்ளி விட ஆரம்பிச்சுட்டா அது அனுமார் கொள்ளி வச்ச மாதிரி பரவிடுச்சு.
ஆமா அண்ணே, இவ வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாது. வர்றவெல்லாம் இவளை பார்த்துட்டு அவளை வேண்டாம்னு சொல்றானுங்க. எவனாவது ஒரு வெட்டி பயலை பார்த்து அவளை அவன் தலையில கட்டிப்படணும்.
இது என்ன பிரமாதம்? சரோஜா சங்கரிய முதல்ல கவுனி, நீ எங்கம்மா மாப்பிள்ளைக்காக அலைய போற? என் பேச்ச கேட்டு என் பையனுக்கே கொடுத்துட்டேன்.
இந்த அண்ணே, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, மறுபடியும் உன் பையன் பேச்ச எடுத்த வாசப்படி மிதிக்க கூடாது. என் பொண்ணு விஷயத்தை நானே கவனிச்சுக்கிறேன். சிதம்பரனார் வீட்டு பையனை கேட்டு வர சொல்லி ஜோசியர் அனுப்பிச்சிருக்கேன்.
அப்படியா? நல்ல சம்பந்தம். ஏதோ கேட்டேன், வேற என்ன என்ன பண்ண சொல்ற? வீட்டுல அவ வேதனை தாங்க முடியாம கேட்டேன்.
அம்மா காஃபி இத அனுப்புறேம்மா. லட்சுமி, அடியே லட்சுமி.
சிதம்பரனார் பையனும் கல்யாணம் பண்ண போறிய? ரஷ்யாவில் 60 படி பால் கொடுக்கும் பசு. அடேங்கப்பா, பாலா அல்லது கோமியமா?
நமஸ்காரம் நமஸ்காரம் குப்பண்ணே.
என்னடா இங்க இருக்கிற?
8 கிரகம் ஒன்னா கூடிச்சுல்ல, இந்த முதலாளி அனுகிரகம் போடா வெளியான்ட்டாரு, வேலை போயிருச்சு. எங்கேயாவது வேலை இருந்தா வாங்கி கூட.
வேலையா? வேலை செய்கிறேங்கிறவனுக்கு வேலைக்கா பஞ்சம்? பா வாங்கி தர்றேன்.
அதான் ராவன் பெரிய ஆளியா நீ? ஏ விளையாடுறியா? இந்த வீடு சொல்லியிருந்தா எவன் வருவான்?
இருடா டேய்.
தெரியா கையா எவையா இருப்பான்? இந்த வீட்டுல நாயை கட்டி போட்டா கூட சங்கிலி எடுத்துட்டு ஓடிடும். இங்க மனுஷன் இருப்பான். போயா போயா.
டேய், ஒரு 4 நாளைக்கு இருடா, அதுக்குள்ள நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
4 நாளைக்கா? 4 நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்யா. அப்புறம் என் நிழலே விழுவாது, அவளை விளைச்சிருவேன். யோ நீ இரியா என் ஊடியா.
பாத்தீங்களா, வேலை வேலைன்னு அலைகிறானுங்க. வேலையை கொடுத்தா இப்படி ஓடுறானுங்க.
இது சுப்பம்மா வீடு தானே?
பின்னையே இப்படி இப்படி ஓடுறான். நீங்க இந்த ஊர்ல போல இருக்கு.
இல்லைங்க,
தெரியுது, இந்த ஊர்ல இந்த வீட்டை பத்தி தெரியாதவங்க யார் இருக்கா? ஆமா, நீங்க எந்த ஊரு?
அரசூர். என் பேர் சிதம்பரம்.
ஓ, சிதம்பரனார் வாழா. வாங்க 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 வாங்க. நீங்க வர்றதுக்கு முன்னால கடுதாசி எழுதிட்டு வர்றதா சொன்னீங்களாமே.
ஆமா, ஏதோ அவசரத்துல வந்துட்டேன், அப்படியே பார்த்து போலாம்னு வந்திருக்கேன்.
அனுபவஸ்தர் அல்லவா? திடீர்னு வந்தா எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடும்னு. பரவாயில்ல, நல்ல காலத்துக்கு நானும் இருக்கேன். இல்லைன்னா என்ன ஆவறது? வாங்க.
ஆமா, சுப்பம்மாவுக்கு நீங்க என்ன வேணும்?
முறைக்கு அண்ணே சம்பளம் இல்லாத குமஸ்தா.
உங்க பேரு?
குப்பேன்.
குப்பனா?
குப்புசாமி.
ஓ,
எங்க அம்மாவுக்கு பிறந்ததெல்லாம் இறந்து போச்சு, அதனால எனக்கு குப்பேன்னு பேர் வச்சாங்க. அடியே முளைச்சுக்கிட்டேன், அம்மா அவுட்டு. வாங்க தங்கச்சிம்மா, சிதம்பரனாரை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இந்த பொண்ணு தானா? போட்டோல வேற மாதிரி இருக்க.
இதுவா எங்க வேலைக்காரி. என் பொண்ணு உள்ள இருக்கா. மூளை மாதிரி ஏண்டி நிக்கிற? உள்ள போ.
சரி சரி, நீ போய் குழந்தைய கூட்டிக்கிட்டு வா.
ஆகட்டும் அண்ணா, அவரை உட்காத்தி வச்சு பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்பயே கூட்டிக்கிட்டு வரேன்.
என்ன பாக்குறீங்க? என் மச்சவருங்க.
ஆமா, இவரு தில்லவாசி இல்ல?
ஆமாங்க, ஆஸ்தி எல்லாம் இன்னும் அங்கதான் இருக்கு. என் தங்க இவருக்கு ரெண்டாம் தரம்.
ஓஹோ.
தாயை விட்டுட்டு தனி குடுத்தனம் போக மாட்டேன்னு சொன்னா என் தங்க, ஊரை விட்டுட்டு மாமியார் வீட்டோட இருக்க மாட்டேன்னு சொன்னார் என் மச்சினர். இப்படியே ரொம்ப நாள் பிடிவாதமா இருந்தாங்க. உட்காருங்க. அது இங்க நடக்குமா? மச்சினரா விட்டு கொடுத்து முதல் தார பொண்ணோட இங்கே வந்து சேர்ந்துட்டாரு.
அம்மா காஃபி.
இந்த பொண்ணு தான் சரோஜா. சுப்பம்மா இப்படி செல்லம் கொடுத்து வளர்க்குறான். பெண் குழந்தையாச்சே, வீட்டு வேலையெல்லாம் கவனிக்க வேண்டாமோ? வேண்டாம் விடுங்க. விடிய காலையில எழுந்திருந்தா குறைஞ்சா போடுவா. அவ சம்பந்தம் சம்பந்தம்னு அடிச்சுக்கிறா. சம்பந்தத்தை கொண்டு வந்தா இந்த லட்சணத்தை இருக்குது. புத்தி உள்ள எவனாச்சும் ஒப்புக்கொள்வானா இந்த அவதாரத்தை பார்த்து?
ஏன் குப்பண்ணா, உங்களுக்கு பசங்க யாரும் இல்லையா?
கேட்டீங்கல்ல, நல்லா கேட்டீங்க. அறிவுள்ள மனுஷன் கேட்கிற கேள்வி கேட்டீங்க.
தெரியாம தான் கேட்டேன்.
தெரியாம என்ன, தெரிஞ்சுதான் கேட்டீங்க. நீங்க பெரிய மனுஷன், உங்ககிட்ட நான் எப்படி போய் சொல்றது? உள்ளதை சொல்லலைன்னா நாளைக்கு உங்க முகத்துல நான் எப்படி முழிக்கிறது? எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அதுவும் தன்மான உள்ளவன். இப்படி ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுல இருடான்னா எப்படி இருப்பான்? நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நடக்கல.
அப்போ உங்களுக்கு வேண்டாத என் தலையில கட்ட பாக்குறீங்க.
சங்கடமாத்தான் இருக்கு. விழுங்க சொன்னா தேரைக்கு கஷ்டம், விட சொன்னா பாம்புக்கு நஷ்டம். அப்புறம் உங்க இஷ்டம், நான் எப்படி சொல்றதுங்க?
என்னம்மா இது? நான் என்ன சந்த மாட? வரவங்க போறவங்க எல்லாம் பாத்துட்டு போறதுக்கு நான் மாட்டேன்.
மாட்டேன்னு சொல்லாதேம்மா, இது நல்ல சம்பந்தம். இந்த ஒரு தடவை மாத்திரம் வா கண்ணு.
அப்ப நீங்க யாரும் வேண்டாம், நானே போய் பாத்துட்டு வரேன்.
பாருங்க பாருங்க, பொண்ணு தங்க விக்கிரகம்.
சரி சரி சரி.
பொண்ணு ஏதாவது கேளுங்க.
ம், பேர் என்னம்மா?
சரோஜ்.
நல்ல பேர் தான். எதுவெல்லாம் படிச்சிருக்க?
கழுத்து வரைக்கும்,
அடே அப்பா, பெரிய படிப்பு தான்.
மாஸ்டரை வச்சு ஹார்மோனியத்துல சுரம் கூட சொல்லி வச்சிருக்கோம்.
அது எது வரைக்குமோ?
கச்சேரி வரைக்கும்.
பரவாயில்லையா, பள்ளிக்கூடம் வச்சுக்கலாம்.
ஆமா, போட்டோல பொண்ணு இவ்வளவு கருப்பா இல்லையே.
அந்த கண்ணாடியை கழட்டிட்டு பாருங்க.
பாவம், அந்த பொண்ணு மேல தப்பு இல்லைங்க. தினசரி ஒருத்தன் வர்றதும் போறதும் பாக்குறதும் ஏற்கனவே அவளுக்கு மூக்கு மேல கோபம் வரும். ரோஷக்காரி அந்த பொண்ணு இருக்காளே, அவளை அடி குத்து கொல்லு வாயை திறப்பாளா மூச்சு.
ஆமா ஆமா, ரொம்ப பொறுமையான போல இருக்கா. சம்பளம் என்ன தர்றீங்க?
சம்பளமாவது கம்பளமாவது, வேலைக்காரியா இருந்தா இந்நேரம் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பான். சுப்பம்மாவோட சக்களத்தி பொண்ணு.
ஓஹோ, அப்போ அந்த பொண்ணு கல்யாண விஷயமா என்ன பண்ணீங்க?
அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு வரதட்சணையா வரிசையா கல்யாண செலவு திண்டம். எவனாவது திக்கில்லாதவன் கிடைச்சான்னா அவன் தலையில கட்டிடுவான். போட்ட சோத்தை தின்னுட்டு வீட்டோட கிடப்பான். ஆமா, நீங்க அந்த பொண்ணையா பண்ணிக்க நினைக்கிறீங்க? சுப்பம்மா ஒரு காலம் சம்மதிக்க மாட்டான். இந்த உயர்ந்த சம்பந்தத்தையே அந்த பொண்ணுக்கு செய்து வைப்பா. கொள்ளிக்கடை எடுத்து கண்ணுல வச்சுக்க மாட்டா.
குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் என்னமோ மாதிரி இருக்கா.
அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். மாப்பிள்ளை இந்த வீட்டோட இருந்தாகணுங்கிறதையும் சொல்லிட்டேன்.
ஆமாங்க, என் மகனுக்கு அவ்வளவு சாமர்த்தியம் போறாது. அதனாலதான் மகளுக்கு கல்யாணம் செஞ்சு மருமகனை வீட்டோட வச்சுக்கிட்டு இருக்கிற ஆஸ்தி பாஸ்தி எல்லாம் அவர் பேர்ல எழுதி வைக்கலான்னு இருக்கேன். எங்க வீட்டுக்காரர் கூட அப்படிதான் இந்த வீட்டுக்கு வந்தார்.
அவர் சங்கரிக்கு சொல்லிவிட்டேன்.
சரிங்க, அப்ப நான் வரட்டுங்களா?
வாங்க. பொண்ணு பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு பிடிச்ச என்ன பிரயோஜனம்? பையனோட கலந்து கடுதாசி எழுதுறேன். வரட்டுங்களா?
சரிங்க.